நடுவிறந்த நாயகன் அர்ஜுன மகாராஜன்.
அர்ஜுன மகாராஜனா?
ஆமாடா.
கேக்குறவன் கேன பூஜையா இருந்தா எருமை ஹெலிகாப்டர் ஓட்டுதும்பாங்களாம்.
ஹரஹர மகாதேவா சிவசிவா.
ஆளால அழகு பண்ண அர்ஜுனங்கிறியே, அர்ஜுனன் எங்க நீ எங்க? 11 பெயர் 12 அழகு அழகுபடுத்துற அப்பேற்பட்ட மன்னன். நான்
பங்குனி மாதம் 12ஆம் தேதி திங்கட்கிழமை விடிய கால பிறந்த நாள் கிடுகிடு அர்ஜுனன் கேசவாகுணன் அர்க்குணன் பற்குணன் பார்த்திபன் வில்லாளி விஜயன் தனஞ்சியன் பேடி சுவேதவாகுணன் பாரெல்லா புகழ்பெற்ற பார்த்திப அர்ஜுனன் பாதத்திலே செந்தாமரை முழங்காலிலே முத்துமாணிக்கம் தொப்பிலே அமிர்த கலசம் நாவிலே மச்சரகை ஏ நெத்தி எதிரோபம் முதுகிலே மச்சராக வெடித்த மன்மதன் என்று சொல்கிறாயே.
நீ நான் பார்த்ததல்ல, நான் பார்த்ததல்ல, சொல்லிக்கிறாங்க, கேள்விதான் பட்டிருக்கிறேன்.
சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. சரி.
அப்பேற்பட்ட மண்ணை எங்க நீ எங்க? கீழ்காட்டுல மழை பெஞ்சா மேல் காட்டுக்கு பட்டி பாட்டுல தூக்கிட்டு போறாங்க.
ஹரஹர மகாதேவா சிவசிவா. ஓம் ஹரஹர மகாதேவா சிவசிவா. கவரி மனோகரா கவரி மனோகர தண்டாயுதா சிவசிவா.
11 பேரு 12 அழகு அப்பேர்.
சிவனே சிவசிவாய நமச்சிவாயா
எங்க அப்பன் விளையாடு மேய்ட்டு மகராசனம். எங்க அப்பன் இன்னும் நாலு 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 இன்னும் 4 ஆடு வாங்கி விடுறேன்.
சிவசிவா.
சாமி அர்ஜுன சொல்றியே,
குந்தி மந்தாரைக்கும் பாண்டு மகாராஜனுக்கு பிறந்த அர்ஜுனன் என்றால் 12 அழகு 11 நாமதேயம் அடைத்த பாரெல்லாம் புகழ்பெற்ற பார்த்திபன் அர்ஜுனன் என்று சொல்லிருக்கிறாங்க. நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
பார்த்ததில்ல.
அப்பேற்பட்ட மன்மதன் என்று தாங்கள் சொன்னார்.
நீ சொல்றியே, யார் நம்புறது?
சடமுடி சன்னியாசி ரூபத்தை போல கட்டுக்கட்டா நீரணிந்து காவி உடை தான் அணிந்து சடமுடி சாமியார் போல நீ காட்சி தருகிறாயே, நீ அர்ஜுனன் என்றா நான் என்ன நம்புவதா அப்படி என்று உரைக்கிறாயா?
அல்ல சார், என்ன சடமுடுதா சடமுடுதாடா?
சிவனி, தாரா புகழ் படைத்த உதிஷ்டன் என்னும் தர்மராஜர் எங்கள் அண்ணன், வெற்றி மதகரியோ 12,000 கஜேந்திர படைத்த பலங்கொண்ட பீமசேனன் எனக்கு அண்ணன், நாக குடபடைக்கும் நகுலராஜன் எனக்கு தம்பி, சாஸ்திர குடிவேண்டன் சகாதேவன் எனக்கு இளைய தம்பி.
நீ யார்? அண்ணன் தம்பி தமையன்
என் பெயரோ அர்ஜுனன். குந்திக்கு பிறந்தார் 3 பேர், மந்தாரிக்கு பிறந்தவர் இருப்பாளர்கள்.
இருவராஜாக்கள்.
தர்மன் வீமன் அர்ஜுனன் மூவர்களும் என் தாய் குந்தமாதேவிக்கு நாங்கள் ஜனித்தோம். நகல சகாதேவன் இருவரும் என் சிறிய தாயாகப்பட்ட மந்தார தேவிக்கு ஜனித்தோம். இப்படி ஜனித்தன் என்று சொன்னாலும்
நான் நம்ப மாட்டேன், நான் நம்ப மாட்டேன்.
அரகர மகாதேவா
யாருனாச்சும் சொல்லிருப்பாங்க, அதை கேட்டு வந்து நீ சொல்ற.
ஆமா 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 ஆமா.
யாருன்னா எங்க அப்பா விளையாடு 4 இன்னும் 4 சேர்ந்து மகவானே.
சிவசிவா
ஆறாம டேய், ஒப்ப வெள்ளாடு மேய்க்கிறது இங்க எங்கடா சாமி கும்பிட்டு?
அப்ப நீ மீன் வைக்க போயா?
சிவசிவா.
அர்ஜுன் சொல்றியே, அர்ஜுனாகப்பட்டவர் இப்படி ஏன் சன்னியாசி வேடத்தில் வரக்கூடிய காரணம் என்ன?
அப்படியா? ஆகட்டும்.
அப்பா
ஐயா பங்காளியே வெல்வதற்கு நான் பரமனிட பரடப்பா, நான் எதிராளியே வெல்வதற்கு நான் ஈசனிட பரடப்பா.
ஆ
சிவ சிவாய நமச்சிவாயா.
நமச்சிவாயதான் சொல்லு சாமி. ஆமா
டீ கொண்டாங்க.
சொல்லு சாமி, இது சொல்லுங்க பகவானே.
டைம் என்னப்பாவது?
ஏதாவது டைமா இல்லை வாட்ச் இந்த கையில் இப்போ தான் வந்ததுலேருந்து இப்போ தான் ஒன்று பிடிக்கிறேன்.
சரி சிவனே, பங்காளி வெல்வதற்கு நான் பரமனிடம் போகிறேன், எதிராளி வெல்வதற்கு நான் ஈசனிடம் போகிறேன்.
என்ன என்ன போய்க்கிற?
பாவி செய்த வஞ்சகத்தால் பாரவன வந்தோம், துரியன் செய்த வஞ்சகத்தால் தூரவன வந்தோம், துரியனால் செய்யப்பட்ட வஞ்சகத்தால் காடே வனம் என்று வந்திருந்தோம்.
ஆ என்ன ஓ காடு.
ஆமா,
ஆ
அப்பயும்
ஆ
நீ அர்ஜுனன் நம்ப மாட்ட
நம்பலாம் நான் எப்பயுமே யாராச்சும் சொல்லிருப்பாங்க. இன்னும் சொல்லு, கண்டுபிடிச்சிக்கிறேன்.
நண்பா.
ஆ
இதோ சொல்கிறேன், என்னுடைய வரலாறு சொல்கிறேன் கேட்டு.
ஆ நீ சொல்லு, அப்போ கண்டுபிடிச்சிக்கிறேன்.
அப்படியா?
ஆ
என் மூதாவி பாட்டனாகப்பட்ட சந்தன மகாராஜன், சந்தன மகாராஜன் கங்காதேவி மணைந்தார்.
ஆ ம்
கங்காதேவி மணைந்து பீஷ்மாச்சாரி காங்கேயனை பெற்றெடுத்தார்.
ஆ வெயிட்டாக பிடிக்கணும்.
காங்கேயனை பெற்றெடுத்தவுடனே மீண்டும் சந்திர மகாராஜன் பரிமளகாந்தி மச்சக்கந்தி எனும் பரிமளகாந்தி திருமணத்தை செய்தார்.
ஆ
பரிமளகாந்தி திருமணத்தை செய்து விசித்திர வீரனை பெற்றெடுத்தார். விசித்திர வீரனாகப்பட்டவன் காசிமா நாட்டை ஆண்டு வரக்கூடிய அம்பிகை அம்பாளி என்ற பெண்ணை திருமணத்தை செய்தார். அம்பிகை என்ற பெண்ணுக்கு திருதராட்டியனும் அம்பாளி என்ற பெண்ணுக்கு பாண்டுராஜனும் தாதைக்கு விதுர மகாராஜன் மூவரும் பிறந்தார். திருதராட்டியன் பிறந்தவுடனே கண்ணில்லாத பிறந்தார். கண்ணில்லாத நேத்திரத்தோடு பிறந்து காந்தாரியம் அடைந்தார். பாண்டுராஜன் குந்தி மந்தார இரு பெண்களை மறந்தார். விதுர மகாராஜனாகப்பட்டவர் திருமணம் ஆகாத நித்திய பிரம்மச்சாரியாகினார்.
ஆ
அப்படி இருக்க பாண்டு மகாராஜனாகப்பட்டவர் திருமணம் செய்த நாள் முதலாக
ஆ ஆ
நாட்டினுடைய மக்களை, குடிவடை மக்களை காப்பதற்காக ஆரணிய கானகம் சென்றார் திருமணம் செய்த புதுமையிலே.
கானகத்துக்கு.
அப்பொழுது இரு பெண்களையும் அழைத்து சென்றார். அப்படி அழைத்து செல்லும் பொழுது ஆரண்யமான கானகத்திலே சுருங்கிமா வனத்திலே பாடி கூடாரத்தை அமைத்து வேட்டையாட துவங்கினார் பாண்டுராஜன். அப்படி வேட்டையாடு தருணத்திலே என் சிறிய தாயாகப்பட்ட மந்தார தேவி கானகத்திலே உள்ள கபரிமானை பார்த்து ஆசைப்பட்டார். அப்பொழுது கபரிமானை கொண்டு வர வேண்டும் என்று என் தந்தையார் போகும் பொழுது அமுதந்த முனிவரும் அகில என்ற பெண்ணும் காமத்திலே சிறந்தது கபரிமான் என்று கபரிமான் ரூபத்தை எடுத்து ஒருவருக்கொருவர் புணர்ச்சியாய் கொண்டிருந்தார். அப்ப என் தந்தையாகப்பட்ட பாண்டுராஜன் இது உண்மையிலே மான்தான் என்று கையிலே உள்ள பானத்தை எடுத்து பானபிரக செய்தார்.
யாரும் அந்த மானு மேல?
அப்படி ஆமா, அந்த பானபிரக செய்யக்குள்ள இருவரும் ஒன்றாக சேரும் பொழுது அந்த அமுதந்த முனிவருடைய ஆண் மான் மேலே பானமாகப்பட்ட உடனே அந்த பானமாகப்பட்டது நெஞ்சிலே பாய்ந்தது.
சரி. சரி.
பாய்ந்த உடனே எடுத்தார் சுயரூபத்தை.
ஓ, சுயரூபம் எடுத்தார்.
ஓய் 7 பவுனாம்டா.
ஏ பண்ணப்பூத்தல காட்சி 7 பவுனா 10.
ரூபம் எடுத்த அமுதந்த முனிவர், அடே பாண்டு, என் மனைவியோடு சேரும் பொழுது என் மேல் பானவராக செய்கிறாயே, மின்பின் பலி உண்டா, உனக்கு எனக்கு விரோதம் இல்லையே, என் மேல் பானபிரக செய்தனால் என் உயிர் போக போகுது, அதனால் இதோ என் உயிர் போகக்குள்ள உனக்கு ஒரு சாபத்தை கொடுக்கிறேன்.
எப்படி?
நான் என் மனைவியோடு சேரும் பொழுது என் உயிர் எப்படி போகிறதோ அதே போல நீ உன் மனைவி சேர்ந்தால் உன் உயிர் போகணும், புடியா சாபத்தை என்றார். சாபத்தை பெற்ற தந்தையாகப்பட்ட பாண்டுராஜன் எங்கே நாம இரு பெண்களை திருமணத்தை செய்து வாரிசு இல்லாத போகுதே என்று முக வாட்டத்தோடு வந்து அமர்ந்தார்.
எங்கே?
அமரக்குள்ளே என் தாயாகப்பட்ட குந்தமாதேவி பார்த்தார். பார்த்த உடனே, சுவாமி, சேத்திலே பூத்த செந்தாமரை பூ மலர் எப்படி பூத்து மலருமோ அதை போல இருக்கக்கூடிய முகம் இன்னைக்கு முக வாட்டத்தோடு இருக்கிறாயே, காரணம் என்னன்னு கேட்டார்.
முகம்
அங்க நடந்த விஷயத்தை சொல்ல அப்பொழுதுதான் என் தாய் சொல்கிறார், சுவாமி, இரு பெண்களையும் திருமணத்தை செய்து குழந்தை இல்லாத போகுதே என்றுதான் அழுது புலகிறாய். என் மேல் சந்தேகப்படாதிருந்தால் உனக்கு நான் பிள்ளையை 5 பிள்ளைகளை பெற்றுத் தருவேன் அப்படி என்று உரைக்க, எனக்கு எப்படி பிள்ளையை பெற்றுத் தருவாய்? ஆணும் பெண்ணும் சேர்ந்தால் மட்டும்தான் ஒரு கருவை உருவாக்க முடியும், நீ எப்படி எனக்கு பிள்ளையை பெற்றுத் தருவாய் அப்படி என்று பாண்டுராஜன் கேட்க, அப்பொழுதுதான் என் தாய் குந்தமாதேவி உரைக்கிறார், சுவாமி, நான் 5 சிறுவயது அரியா பருவம், 1 சிறுவயது குழந்தை பருவத்திலே துருமண்டலத்தை ஆண்டு வரக்கூடிய தூர்வாசர் எங்களுடைய நகரத்துக்கு வந்தார். ராஜாதி ராஜர்களும் மன்னாதி மன்னர்களும் செய்ய முடியாத பணிவிடை வேலையை 5 வயதிலே செய்து முடித்த வேலையை மெச்சித்து எனக்கு 5 உபதேச மந்திரத்தை ஓதிருக்கிறார். அந்த மந்திரத்தை வைத்து நான் பிள்ளையை பெறுவேன் என்று சொல்ல, அதே போல் 5 மந்திரத்தால் இந்த 5 பிள்ளைகளையும் முதல் முதலாக தென்னிலங்கை ஆண்டு வரக்கூடிய ஜமனாபுரியிலே இருக்கக்கூடிய யமதர்மராஜனை நினைத்தார். யமதர்மராஜனுடைய அருளால் அண்ணன் தருமர் பிறந்தார்.
ஓ தர்மராஜன்.
வாயு பகவானை நினைத்தார். என் அண்ணன் வேமன் பிறந்தார். தேவலோகம் பொன்னுலோகம் அமிர்தலோகம் என்று சொல்லக்கூடிய அமராவதி என்னும் பொன்னுலகத்தை ஆண்டு வரக்கூடிய அமரேசன் என்றும் இந்திர பகவானை நினைத்தார். அவருடைய அம்சத்தால் பிறந்தவன் தான் இந்த அர்ஜுனன்.
அர்ஜுனன்.
இருப்பது நாலு மந்திரம். ஒரு மந்திரத்தை இள வயதிலே பிரவேசம் பண்ணிவிட்டோம். இந்த ஒரு மந்திரத்தையும் நாமளே பிரவேசம் பண்ணிவிட்டால் நம்ம தங்கைக்கு குழந்தை இல்லாத போய்விடுமே. அப்படி என்று தங்கா நான் மந்திர பிரவேசம் செய்கிறேன், நீ தேவரை நினைத்துக்கொள் அப்படி என்று சொல்ல என் சிறிய தாயாகப்பட்ட மந்தார தேவி அஸ்வினி தேவர்களை நினைக்க நகுல சகாதேவன் இருவரும் இரட்டை போராக பிறந்தார். அப்படி பிறந்து சுருங்கிமா வனத்திலே ஐவர்கள் இருக்கும் பொழுது என் தாய் சிறிய தாய் மந்தார தேவி ஒரு நாள் தினத்திலே குளக்கரைக்கு சென்று தானவானம் செய்து ஈர உடையோடு வருகிறார். ஈர உடையோடு வரும் பொழுது ஒரு ஆடவன் பார்த்தார், ஒரு பெண்மணி ஈர உடையோடு வந்தால் அந்த பிறந்த மேனி அப்படியே தெரியுமா?
ஓ பிறந்த மேனி.
ஆமா. அப்ப என் தாயை பார்த்தவுடனே அமுதந்த முனிவர் கொடுத்த சாபத்தை மறந்து என் சிறிய தாய் மந்தார தேவியை சேரப்போகிறார்.
சேர போகிறார்.
அப்படி சேரும் பொழுது அமுதந்த முனிவர் சாபத்தால் என் தந்தை பாண்டுராஜன் மாண்டு விட்டார்.
பாவம் பாவம் பாவம்.
மாண்ட பிறகு அன்றுடைய ராஜ பரம்பரையிலே ஒருவர் இறந்தால் ஒருவர் துறமரணமாக வேண்டும். என்னது?
துருமரணம் ஆக வேண்டும்.
ஒருவருக்கு ஒருவர் துணையாக செல்ல வேண்டும், ராஜருடைய கட்டளை.
கட்டளை.
அப்படி என் தாய் குந்தமாதேவி சொல்கிறார், அம்மா வயதிலே சின்னவர், பிள்ளைகளை பார்த்துக்கொள், நானே மடியர் என்று சொல்றார். அப்பொழுது என் சிறிய தாயாகப்பட்ட மந்தாரதேவி சொல்கிறார், அக்கா நீ பிள்ளைகளை வைத்து வாழ முடியும், என்னால் தான் என் கணவர், என்னால் தான் என்னை சேரும் பொழுது உயிர் போனது, அதனால் நானே துஷ்டபரிமாறுகிறேன் அப்படி என்று சொல்லி என் தாய் உடன்கட்டி ஏறுகிறார் சிறிய தாய்.
உடன்கட்டி ஏறினாள்.
ஆமா. இருவர்களையும் கானகத்திலே தகனத்தை செய்தோம். அப்படி தகனத்தை செய்துவிட்டு 16 வயது அண்ணன் தருமருக்கு அஸ்தாபுரம் வந்தோம். அஸ்தாபுரத்துக்கு ஒரு பொழுது குருவாகப்பட்ட துரோணாச்சாரியார், கிருபாச்சாரியார் அனைவரும் சூழ்ந்திருக்கிறார். அப்படி சூழ்ந்திருக்கும் சபையிலே என்னுடைய குருவாக வழங்கும் துரோணாச்சாரியரிடம் வில்வித்தை, கதாத பயிற்சி, மல்யுத்தம், ஏணியேற்றம், குதிரையேற்றம், எண்ணற்ற விளையாட்டுகளை விளையாண்டோம். விளையாட்டிலே விவரங்கள் ஏற்பட்டது.
ஏற்பட்டது.
பார்த்தான் துரியன் விளையாட்டிலே வெற்றி பெறுகிறார் பாண்டவர். இருப்பதோ 56, இரும்பதோ மன்னர்களோ 105.
56 தேசம். ஆ
இதுல சித்தப்பார் பிள்ளை பெரியப்பார் பிள்ளை என்றால் பெரியப்பார் பிள்ளை 100, சித்தப்பார் பிள்ளை 5.
ஆ ஐவர் ராஜாக்கள்.
நாடு சரிபாதியாக பிரிப்பார்.
56. ஆமாம்.
அப்படி என்று பல்லிலே பகையும் உதட்டிலே உறவு வைத்து எங்களை மடிப்பதற்கு எண்ணற்ற வஞ்சகம் யாராலும் முன்ன சொல்லிருப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆமாம், சொல்லிவிட்டாங்க.
எப்படி?
சொல்லிவிட்டாங்க ரெண்டு பேரும்.
ஆமா, திருப்பி நான் உழவு ஓட்டினா அது தேயாது உழவு.
ஆ ஆ ஆ அந்த காடு மண் வராது. ஆமாம்.
சரியா?
ஆ ஆ போய்கிட்டே இருக்கும்.
அப்படியே தான் சாலு போய்கிட்டே இருக்கும்.
கலப்பை மண் பிறண்டு பிறண்டு வரும். ம் ஆ
அதனால் 12 வருட கானகம் ஓராண்டு அக்காதவாச கழித்து வந்தால் பங்குள்ள பிரகாரம் பாதி நாடு தருவார் என்று குருபெரியோருள் சொல்ல துரியோதனன் தலையசைத்தான்.
ஆ ஆ
அதை வைத்து ஆண்டு 12 முடிக்க வேண்டும் என்று கானகத்துக்கு வந்தோம்.
ம் ஆ ஆ ஆ என்ன சொன்னார்?
முன்பதாக யாரை சந்தித்தோம்? ரோமரிஷி பகவானை. ரோமரிஷி பகவான் என்ன சொன்னார்? 12 12 3 12 36 வருடம் கால கழித்தாலும் துரியோதனன் நாட்டை கொடுப்பதில்லை, நீ நாட்டை ஆள்வதில்லை.
ஆள்வதில்லை.
ஐவரில் ஒருவர் சென்று அரணை பார்த்து பாஸ்வதைகனை பெற்றால் பங்குள்ள பிரகாரம் பாதி நாட்டை வெல்லலாம், பங்காளியை ஜெயம் பெறலாம் அப்படி என்று சொன்னார்.
ஆ ஆ ஆ
அதனால் ஐவரில் ஒருவர் செல்கிறேன் சொல்லக்குள்ள ஐவரும் கைதட்டி நகைத்தார்.
ஆ ஆ ஆ ம்
கடூர கோபத்தோடு நேர் சிவனை காண வேண்டும் என்று வடதிசை சென்றேன்.
ஆ
அப்படி வடதிசை செல்லும் பொழுது பெருத்ததோர் குகை, பெருத்ததோர் குகை.
ஆ ஓ பெருத்து குகை. ஆ
அந்த குகையிலே ஒருவர் நின்று என்னை மடிப்பதற்காக பானம் எடுத்தார்.
ஆ பானம்.
ஆமா, பானம் எடுக்குள்ள நான் கையிலே உள்ள என் காண்டிவத்தை கீழே எறிந்துவிட்டு கைதட்டி சிரித்தேன்.
ஆ ஆ ஆ எதுக்கு சிரிச்ச?
ஏன் அப்ப கைதட்டி சிரிக்குள்ள எடுத்த பானத்தை நிறுத்திவிட்டு கேட்கிறார், சிறுவனே, உன்னை கொல்வதற்காக நான் அன்பை எடுத்து வானம் போட்டுகிறேன்.
ஆ ஆ ஆ என்னன்னு? ஆ ஆ
நீ கையிலிருந்த ஆயுதத்தை கீழே வைத்துவிட்டு கைதட்டி சிரிக்கிறாயே அப்படி என்று கேட்கும் பொழுது அப்பொழுதுதான் நான் சொல்கிறேன்.
ஆ ஆ ஆ என்னன்னு?
அங்கிதே சத்தையாலும் அரவக்கொடி துரியனார் வில்லையும் நான் பார்த்தேன். அங்கிதே சபாலும் கர்ணனார் வில்லையும் நான் பார்த்தேன். பீஷ்மாச்சாரி வில்லையும் பார்த்தேன், தோணாச்சாரி வில்லையும் நான் பார்த்தேன்.
தண்ணி குடி, தண்ணி குடி. போ, எடுத்துட்டு வா.
குருவாகப்பட்ட துரோணாச்சாரி வில்லையை நான் பார்த்தேன். வில்லுக்கே விதுரன் என்று சொல்லும் விதுரனார் வில்லையை நான் பார்த்தேன். இத்தனை வில்லை விட உலகில் அர்ஜுனன் வில்லுதான் பெரிதென்று நினைத்திருந்தேன் கடவுளே.
டெல்லி என்னும் அஸ்தாபனத்தை ஆளும் அரவக்கொடி துரியனார் வில்லையும் நான் பார்த்தேன். அங்கு தேசாதிபதி மன்னன் கர்ணனார் வில்லையும் நான் கண்டேன். வில்லுக்கே சொல்லென்று பிறந்தார் விதர்ணனுடைய வில்லையும் நான் கண்டிருந்தேன். குருவாகப்பட்ட துரோணாச்சாரியார், கிருபாச்சாரியார், அஸ்பத்ராமன் அவருடைய வில்லையும் நான் கண்டிருந்தேன். பிதாமகனாகப்பட்ட பீஷ்மாச்சாரியார் வில்லையும் நான் கண்டேன்.
கண்டேன்.
இத்தனை வில்லை விட பெரிதுதான் உலகிலே அர்ஜுனன் வில்லுதான் என்று நினைத்திருந்தேன் சுவாமி. இத்தனை வில்லையும் பார்த்து வந்து என் பேறுபட்ட மாமுனிவருடைய வில்லிலே நான் படிகிறதுக்கு பெருத்ததோர் புண்ணியம் செய்திருக்கிறேன் அப்படி என்று நினைத்துதான் சிரித்தேன் என்றேன். அப்பதான் கையிலிருந்த வானத்தை கீழே எறிந்துவிட்டு வா என்று அழைத்தார். எப்படி
வா என்று அழைத்தார். அவர் யார்?
அவர் யார்? வேதத்துக்குரிய வேதவியாசர்.
வேதவியாசர்.
வா என்று என்னை அழைத்தவுடனே அமர வைத்தார். அமர வைத்தவுடனே, ஐயா அர்ஜுனா எங்கே செல்கிறார் அப்படி என்று சொல்ல, அப்பதான் சொன்னேன், சிவனிடத்திலே போகிறேன் சுவாமி, பங்காளி ஜெயம் பெறுவதற்காக. அப்பதான் சொல்கிறார், அப்பா இப்படியே சென்றால் அரணை பார்க்க முடியாது, சிவனை பார்த்து வாசதையினை பெற முடியாது.
என்னன்னு முதல்ல
எத்தனையோ மன்னர்களும் எத்தனையோ முனிவர்களும் சென்று அவர் மேல் புற்றுக்கண்ணாக வளர்ந்து புற்றுக்கண் மேல் செடி கொடியாக வளர்ந்திருக்கிறது. இப்படி சென்றால் நீ சிவனை பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது.
அதனால் இதோ நான் குளிக்கக்கூடிய தாமரை தடாகம் இருக்கிறது, இந்த தாமரை தடாகத்திலே இறங்கி வா, என்னுடைய அருளால என்னுடைய ரூபத்தை உனக்கு தருகிறேன், முனிவர் போல காட்சி தருகிறேன் அப்படி என்று சொன்னார்.
தருகிறேன்.
அதன் பிறகு தாமரை தடாகத்திலே இறங்கி 3 முழுகி 2 முழுகு முழுகி மூன்றாவது முழுகு முழுகி எரிந்து நின்றேன். எழுந்து நின்றிருக்கும் பொழுது தவமணி கோலம், சடையா சடை தரித்து சன்னியாசி ரூபம் கொண்டு முடியா முடி தரித்து முனிவர் போல் ரூபத்தை எனக்கு கொடுத்தார். அப்படி கொடுத்து அந்த கைலநாதனை சென்று பார்த்து வா அப்படி என்று சொல்லும் பொழுது எனக்கு கொடுத்தார் 30 அடி செப்பு கம்பமும்.
30 அடி செப்பு கம்பம்.
ஆமா, அங்கே அக்னி தேவதையும் கொடுத்தார் 30 அடி செப்பு கம்பம்.
30
காளிகா தேவியுனுக்கு 30 அடி.
90.
ஆக மொத்தம் 90 அடி செப்பு கம்பத்தையும் வாங்கி நான் தோல் மேல் சுமந்து எண்ணற்ற தூரம் எவ்வளவு தூரம் இருக்குதோ நான் சிவனை முன்னப்பெண்ணை பார்த்ததல்ல சுவாமி, நான் எப்படி தூக்கிச் செல்வேன் அப்படி என்று சொல்ல, அப்பதான் இந்த 90 அடி கம்பத்தையும் திருநீராக திட்டித்து பஞ்சாசரம் என்ற மந்திரத்தை எனக்கு ஓதி கொடுத்தார். ஓதி கொடுத்து சோழனா பையிலே திருநீராக திட்டித்து கம்பத்தை நான் தூக்கி கொண்டு அரகரா சிவசிவா கவரி மனோகரா தண்டாயுதான் இலகண்டா சகதீஸ்வரா கைலநாதா அப்படி என்று பெருவரலை பார்த்த கண் பின்திரும்பி பார்க்காத அஞ்சாசை வறந்து பஞ்சாசரத்தை கையில் பிடித்து அரகரா சிவனே சிவசிவா ஓம் அரகர மகாதேவா என்று போற்றினேன்.
இப்ப கண்டுக்கிட்டேன் சாமி. அந்த தண்ணி கூட ஒரு மூணு குடிக்கிட்டேன். உக்காந்துட்டு.
அஞ்சாசை. இங்க வா, நான் குடிச்சுக்கிறேன்.
அஞ்சாசை. என்னென்ன ஆசை?
அஞ்சு ஆசை மறந்தேன் என்று சொன்னனே, என்ன ஆசை?
என்னென்ன ஆசை?
மண்ணாசை, மனை ஆசை, பொன்னாசை, பொருளாசை, அண்ணன் தம்பி ஆசை.
மண்ணாசை, மனையாசை, பொன்னாசை, பொருளாசை, அண்ணன் தம்பி ஆசை.
அஞ்சு ஆசை நான் மறந்து பஞ்சாசரத்தை கையில் பிடித்து ஓ மரகர மகாதேவா கவரி மனோகரா என்று பெருவிரலை பார்த்த கண் பெண் திரும்பி பார்க்காம போய்கொண்டே இருக்கிறேன்.
மறந்து பார்க்காம போறீங்க.
ஓ மரகர மகாதேவா, ஓ மரகர மகாதேவா.
மறுபடியும் போகிறீங்க.
தூர தூர பர வர.